சொன்னதை செய்வதை சொல்வோம் என்பதாகும் அவர் வழியில் நானும் என்பதை தமிழக மக்கள் எனது உறுதி வழியாக வழங்குகிறேன் அந்த வாக்குறுதி என்னன்னா திருக்குறளை தேசிய நூலாக்க மத்திய அரசை வற்புறுத்துவோம் முதல் வாக்குறுதி வற்புறுத்திருக்கலாம் கடும் புகார்களுக்கு ஆளாகியுள்ள அதிமுக அமைச்சர் மீதான புகார்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும் ஆக அந்த சீனி சக்கர சித்தப்பா நக்கப்பா செஞ்சேலா முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் தனித்துறை உருவாக்கப்பட்டு உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட மனுக்களுக்கு நூறு நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் கண்டேலா அனைத்து சட்டும் மக்கள் குறைகேக்கும் முகாம்கள் நடத்தப்படும் ஐயா பொங்கல் திருநாள் மாபெரும் பண்பாட்டு திருநாளாக மாநிலம் கொண்டாடப்படும் சென்னையில் திராவிட இயக்க தீரர்கள் கோட்டம் அமைக்கப்படும் ஆவின்பால் லிட்டருக்கு மூணு ரூபாய் குறைக்கப்படும் அனைத்து தரப்பு மக்களின் நலத்தில் கொண்டு பெட்ரோல் விலை மூன்று ரூபாய் டீசல் விலை அஞ்சு ரூபாய் கேஸ் விலை நூறு ரூபாய் குறைக்கப்படும் குறைச்சியலா அனைத்து அரசு வேலை வாய்ப்புகளின் பெண்களுக்கு இடஒதுக்கீடு முப்பது விழுக்காடு நாற்பது விழுக்காடாக மாற்றப்படும் சட்டம் ஒழுங்கை காக்கும் பணியில் உயிரிழந்த காவலருக்கு ஒரு கோடி வழங்கப்படும் நகர்ப்புறங்களில் ஆட்சேவன இல்லாத இடங்களில் வாழ்வோர்களுக்கு பட்டா வழங்கப்படும் இப்படியே போனோம்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும் நானும் நூறு அறிக்கையில் எதையாவது ஒன்று நிறைவேற்றிருப்பாங்கன்னு மாத்தி மாத்தி பார்க்குறேன் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்கப்படும் மாற்றுத்திறனாளிகள் கட்டமல்லா பயணச் வழங்கப்படும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு மூணு சக்கர மோட்டார் வாகனம் வழங்கப்படும் புகழ்பெற்ற இந்து கோவில்கள் ஆன்மீக சுற்றுலா ஒரு லட்சம் பேருக்கு இருபத்தி வழங்கப்படும் தமிழகத்தில் ரயில் பால இல்லாத பதினாறு முக்கிய வழித்தடங்களில் புதிய ரமில் அமைக்கப்படும் திருச்சி மதுரை சேலம் நெல்லை கோவையில் மெட்ரோ ரயில் அமைக்கப்படும் வேலூர் கரூர் ஓசூர் ராமநாதபுரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் வங்கியில் அஞ்சு போடுக்கு உட்பட நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் கருணாநிதி தனம் நூறு நாட்கள் வேலைத்திட்டம் ஆக உயர்த்தப்படும் பெரியார் தனம் முப்பது ஏற்பட்ட தமிழக கல்லூரி மாநிலம் கல்வி தள்ளுபடி செய்யப்படும் திராவிட தனம் ஒரு மண்ணின் செயலை இந்த தேர்தல் அறிக்கை ஒரு கேடு இவங்களுக்கு ஒரு ஓட்டு ஓட்டு போட்டு நாசம் வந்து போக வேண்டியதான் வெக்கம் மானம் சூடு சோரனை ஈனம் திராவிடம் ஓங்கோல் தனம் கருணாநிதித்தனம் பெரியார்த்தனம் ஏதாவது இருந்தா சொன்ன வாக்குதல அஞ்சு நிறைவேற்ற சொல்லுங்கடா வெக்கம் கேட்டவங்களா அப்படின்னு இடும்பானங்க அர்த்தி ஒருத்தன் ட்விட்டு போட்டிருக்கான் உங்க உடம்புல ஓடுவது பச்சை ரத்தமா இருந்தா நீங்கள் உண்மையிலே கருணாநிதியின் வாரிசா இருந்தா நீங்கள் உண்மையிலேயே இந்த நாட்டு மக்கள் மீது பட்டும் பாசமும் கொண்டிருந்தால் இந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாம ஈரோட்டுக்கு ஓட்டு கெட்டு வரக்கூடாது வந்தால் தடுப்போம் என்று அபுபக்கரங்க தம்பி கொதித்து இழந்திருக்கிறார் மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் ஈத்தா சீமானவர்கள் கேட்டார்கள் பற்றி மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நான் பெரிதும் மதிக்கக்கூடிய நேசிக்க கூடிய எங்களுடைய அரிட்டாபட்டி டங்ஷன் சுரங்கத்தை தடுத்தது நான் இந்த பாஸ் என்கிற பாஸ்கரம் படத்தில் ஸ்டேட் பேங்கில் வந்து சந்தானத்துடைய மாமா மேனேஜர் இருப்பார் அவருக்கு பாராட்டு நடத்துவாங்க எனக்கு இப்போ எதுக்கு பாராட்டு விழா நான் என்னத்தை சாதித்துட்டு இப்போ பாராட்டு விழா அப்புறம் என்ன மயத்துக்கு இங்கே வந்த அப்படின்னு சந்தானம் கேட்பார் சந்தானம் கேட்டத போய் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்து கேட்க முடியுமா சீச்சி நம்ம சீமான் தம்பி கட்டுக்கோப்பாக பேசணும் கண்ணியமாக பேசணும் நம்ம வேற ஒழுக்கமாக பேசணும் அப்படி கேட்க முடியாது ஏன்னா முதலமைச்சர் அப்புறம் அரிட்டாப்பட்டி டங்ஷன் சுரங்கத்தை ரத்து செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் பரந்தூர் விமான நிலையத்தை ரத்து பண்ணல பக்கத்தில் இருக்கிற பரந்தூருக்கு போக முடியாத உங்க வண்டி மதுரை போய் அரிட்டாப்பட்டிக்கு ஏன் போது ஏன்னா உங்கள் பரந்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏகனாபுரம் பக்கத்தில் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் நிலம் இருக்கு ஏர்போர்ட் வந்தால் அங்கே மால் கட்டலாம் சூப்பர் மார்க்கெட் கட்டலாம் ஹோட்டல் கட்டலாம் அங்கே டாஸ் மார்க் கட்டலாம் அதில் நீங்கள் ஃபுல் மார்க் வாங்கி பாஸ் ஆகலாம் அதனால நீங்கள் ஏர்போர்ட்டை தடுக்கு இதானே இதை நான் சொல்லலை ஏகனாபுரத்தினுடைய போராட்டுக் குழுவை சார்ந்த மரியாதைக்குரிய அண்ணன் சுப்பிரமணியன் சொல்கிறார் ஏகனாபுரத்து மக்கள் சொல்கிறான் அப்போ எல்லாம் உருட்டு எங்க அண்ணன் சொன்ன மாதிரி உருட்டு பொருட்டு திருட்டு இதுதான் திராவிட வழக்கம் இப்ப எதுக்கு கதர்றீங்க மொத்த கும்பலும் கதருது ஒரு கோடி பேருக்கு சுண்ணத்து பண்ணி விட்ட மாதிரி கதறாங்க ஒரு கோடி பேருக்கு ஒரே நாளில் சுண்ணத்து பண்ணியிருக்காரு எங்க அண்ணன் சுண்ணத்து சிங்கம் ஒரே நாள் மொத்தம் கதறான் சீமான் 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 எப்படி இந்த தேர்தல் அறிக்க பொய்யோ அப்படித்தான் போய் சொல்லியிருக்கான் கருணாநிதியை பார்த்து தான் கம்பர் கவிதை எழுதினானு சொன்னா அது நல்லா இருக்குமா கனிமொழியை பார்த்து தான் கண்ணகி போராட வந்தான்னு சொன்னா சரியா இருக்குமா சரியா இருக்குமா அதே மாதிரி தான் பார்த்து தான் பிரபாகரம் போராடு வந்தாரும் சரியா இருக்காது பெரியார் என்பது பிரபாகரன் என்பது மலை எங்கள் தலைவன் தேசிய தலைவன் தமிழ சனி என்ன சொல்லலையே தமிழ காட்டுபராடின்னு சொல்லலையே தமிழை சொல்லலையே எங்கள் கற்பப்பையை நீக்க சொல்லலையே எங்கள் தலைவன் களத்தில் விடுதலையை சாதி மறுப்பை சமூக நீதியை தமிழர் ஒற்றுமையை நிகழ்த்தி காட்டிய புரட்சியாளன் அவர் போராட வந்ததுக்கு காரணம் அவரே சொல்றாரு பல்வேறு ஊடக சந்திப்பில் என்னுடைய ரோல் மாடல் நான் எடுத்துக்கொண்டது இந்தியாவினுடைய வங்கத்து சிங்கமாக இருந்து இந்தியாவிலே முதல் கொடியை தேசிய கொடியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அந்தமான ஏற்றிய இந்திய தேசிய ராணுவத்தை கட்டமைத்த எங்களுடைய சுபாஷ் சந்திரபோஸை பாட்டுத்தான் நான் போராட வந்தேன் என்று தேசிய தலைவர் சொல்றாரு ஆனா பார்த்து போராட வந்தான் சில பேர் இறுதி ஊர்வலத்துக்கு ஆளுன்னு சொல்லி சாகாமல் இருக்காங்க செத்து தூக்கிறதுக்கு தூக்குறதுக்கு ஆளுன்னு சொல்லி மரியாதைக்குரிய ஐயா பல கருப்பையா சொன்னார் கெட்டு போறதுக்கு கிளவியாகிற வரைக்கும் ஏன்டா காத்திருக்கணும்னு அப்படி ஒரு பீஸ் காத்திருக்கு தஞ்சாவூர்ல முள்ளிவாய்க்கால் முற்றம் அது முற்றம் கிடையாது அந்த புனிதமான இடம் அந்த இடத்தை நாசமாக்கி அவர்களெல்லாம் இன்னைக்கு பெரியாரை பார்த்து தான் பிரபாகரம் போட வந்தாரு எங்கள் தலைவர் யாரு இவர் யாரு இவர் செஞ்ச ஒரு சாதனை சொல்லுங்க ஆலய நுழைவு போராட்டத்தில் பெரியாரின் பங்களிப்பு என்ன குற்றப்பரம்பரை சட்டம் போடப்படும் பெரியாருடைய பங்களிப்பு என்ன இந்த நாட்டில் சாதி ஒழிப்புல பெரியாருடைய பங்களிப்பு என்ன ஒன்னும் இல்ல சாதி ஒழிப்பு பேசிட்டு கீழ்வெண்மணியுடைய கோபாலகிருஷ்ணன் நாயுடுக்கு கடைசி வரைக்கும் வக்காலத்து வாங்கியவர் இந்த இந்த நாயக்கர் அத்த ஐயா சொன்னாங்க கார்மேகம் ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் கொண்டாடி கொண்டிருக்கிறான் செந்தவனின் சீமானுடைய பேச்சையும் கருத்தியலையும் ஒவ்வொரு தமிழனும் நாங்களும் இருக்கிறோம் அஞ்சு ஆறு நாளைக்கு வந்து ஈரோட்டு பாத பெரியார் பாத பெரியார் மண்ணு அங்கெல்லாம் சீமான் நுழைய முடியாது பிரச்சனை ஆயிரும் இந்த சொல்லுவாங்க அவர் பயங்கரமான ஆளு என்ன அவர் ரொம்ப மோசமான ஆளு அழு அப்படியா ஆகும் அந்தபடியா போனா அவர் கட்டிச்சு வச்சிருவாரு அப்படிம்பாங்க கடைசி பார்த்தா அவன் வாழைப்பழத்தை வச்சு குத்திட்டு இருப்பான் அது மாதிரி இவங்க மிரட்டினாங்க பெரியாரு பிஞ்ச செருப்பு போல கிடைக்காரு பெரியார் பிஞ்ச செருப்பு போல உடச்சு ஒரே ஒரு ஆளு பதினஞ்சு நாள் ப்ராஜெக்ட் எங்க அண்ணங்கிட்ட நீ வந்து மேடையில பெரியார பத்தி பேச கேட்டிருக்க ரூமுக்களை கேட்டு பாரு நீ தூக்களை தொங்கிருவ தூக்களை தொங்கிருவ செத்துருவ என் தெய்வமே தெய்வமே நீ செத்துருவ நீ ரெண்டாவது ரூபா பால் குடிச்சிருவ அவர் கேட்கிற கேள்வியில உண்மையிலே அவர் பெரிய வெங்காயம் போட்டலாம் நீ ஆம்லெட் போட பெரிய பெரியனா வேண்டாம் பா சின்ன வெங்காயம் போடுகின்றாரு நான் சொல்றேன் பெரிய நீங்க பெரியாரிஸ்டுகள் வந்து சீமானன்னை வீட்டை முற்றுகேட்டு பார்த்தோம் சூரட்டி அடிச்சு பார்த்தோம் ஆர்ப்பாட்டம் நடத்தணும் போராட்டம் நடத்தணும் சீமான் வந்து இன்னும் இன்னும் பெரியார பேசாரு பேசாரு அப்ப எங்களுக்கு மரியாதை இல்லையா நான் ஒன்னு சொல்றேன் ஒரு ஐடியா சொல்றேன் சீமானன் தம்பி எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும் அதனால நான் சொல்றேன் நான் சொல்ற ஐடியாவை கேட்டா அவர் பெரியாரத பேசுறத விட்டுருவாரு புரிஞ்சவன் புரிஞ்சுக்க தெரிஞ்சவன் தெரிஞ்சுக்க புழைச்சிக்க நான் என்ன சொல்றேன்னா நீ வீட்டை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் வீணு அவரை மீண்டும் மீண்டும் நீ வந்து டெம்பர் ஆக்கி பேசுவார் ஒரே ஒரு வழி இருக்கு மொத்த பெரியார் ஏன் நீங்க தீ குடிக்க கூடாது நீங்க தீ குடிச்சா அவர் பெரியார பேச விட்டு வரல யோ சொன்னா கேளு நல்ல யோசனை அதை விட்டு நான் கூட ஸ்பான்சர் பண்றேன் தீ குடிக்க வேண்டாம் நீ ஒன்னு பண்ணு மொத்த பெரியார் பெரியாரை சீமான் பேசியதை கண்டித்து கன்னியாகுமரியில் கிளம்பி காஷ்மீருக்கு போ நடைபயணமா போ நீதி கேட்டு நெடும்பயணம் போ அங்கே தங்கிருப்பா வந்துடாத சனியம் பிடிச்சவங்கள வந்துடாதீங்க அங்கே தங்கிரு நான் மொத்தமாக நாங்கள் இந்த திறனதி திரட்டியாவது காஸ்தரம் போயிரு இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க மொத்த பெரியார் இஷ்டம் சீமான் பெரியார பேசுற வரைக்கும் பேசுற நிறுத்துற வரைக்கும் நாங்கள் யாருமே குளிக்க மாட்டோம்னு ஒரு முடிவெடுங்க உங்கள் வீட்டிலே விளக்க மாத்தாச்சும் உங்களை அடிச்சு விட்டுருவாங்க பெரியார் மாதிரி தெரியுங்க இப்போ எதுல கையில் எடுத்திருக்காங்கன்னா ஈவேராவை தொட்ட மொத்த திராவிடத்தினுடைய மெயின் பிக்சர்ல மெயின் ஃபீஸில் அந்த ஃபீஸை பிடுங்கின உடனே அவர் அங்கே போனது இல்லை எட்டு நிமிஷம் தான் போனாரு பத்து நிமிஷம் தான் போனார் ஒருத்தர் என்ன சொல்கிறா போட்டோவை நான் தான் ஒட்டி கொடுத்தங்கிறான் இன்னொருத்தன் ஹார்ட் டிஸ்க்கு நான் தான் வாங்கி கொடுத்தங்கிறான் இன்னொருத்தன் சொல்கிறான் போனது உண்மை ஃபோட்டோ மட்டும் இல்லை வீடியோவே இருக்குது அப்படிங்கிறான் எங்கள் அண்ணன் போகவே இல்லைன்னு தாரி இப்போ எதை நாங்கள் யார் சொல்கிறது நம்புறது டேய் அவர் தலைவர் கூட போனாரு போகல போட்டோ எடுத்தாரு எடுக்கல ஈழத்தில் பேசினாரு பேசல ஆமக்கரி சாப்பிட்டாரு சாப்பிடல ஏகே செவன்டி போர்ல சுட்டாரு சுடல அது எங்களுக்கு பிரச்சனை இல்ல வாழ்ந்தாலும் தமிழ் தேசிய தலைவரை ஒவ்வொரு களத்திலும் தூக்கி பிடிப்பதற்காக சாகம் நொடி சீமான் எச்ச காசுக்காக பிச்சை காசுக்காக எம்எல்ஏ பதவிக்காக மந்திரி பதவிக்காக அற்ப கர வேட்டிக்காக திமுக இணைஞ்சி சொம்படிக்க நாங்கள் காந்தி கல்யாணம் சொன்ன கிடையாடா சீமானுடைய தம்பிகள் நாங்க சும்மா இந்த அரசியல் பூச்சாண்டியை காட்டிக்கிட்டு அண்ணன் சீமானை வந்து இந்த அவதூறுகள் மூலமாக வீழ்த்த நினைக்காத அவர் அவதூறுகளை கூட ரசிப்பாரு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கான் இந்த நாலஞ்சு யூடியூபர்ஸ் இருக்க அவன் பேர் சொல்ல விரும்பல கடுமையா விமர்சனம் பண்ணி வீடியோ போடுவாங்க உண்மையில சீமான் நான் பாத்துருக்கேன் நான் கூட வருத்தப்படுவேன் இன்னும் இப்படி திட்டுறாங்க நான் அவர் உட்காந்து நல்ல நரம்பல திட்டுறாங்களே என்ஜாய் பண்ணுவாருங்க அவரு ரசிப்பாரு ஏய் நம்மளை திட்டி நாலு பேர் அதை விட என்னடா பெரு பெருமை இருக்கு திட்டி திட்டி பேசினாலும் அண்ணன் திட்டி திட்டி சொல்ற சீமானால என் வாழ்க்கையே போச்சு ஆமா உன்னைய கூட்டு போய் ரூமுக்கு வச்சு உன் பத்திரத்தை எழுதி வாங்கிட்டாரு சீமானால என் போச்சு சீமானால வாழ்க்கை போச்சா வாழ்க்கை கிடைச்சதா நீ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நான் பேசக்கூடாது நினைச்சேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கோவை சட்டக்கல்லூரில நீ சட்டம் படிச்சுட்டு திமுக சேர்ந்தா திமுக கிளை செயலராக கூட வந்திருக்க முடியாது சீமான திட்டி பேசுறதுனால தான்டா இன்னைக்கு அறிவாலயம் வாசல்ல கூட உன்னை அனுமதிச்சிருக்கா உனக்கு வாழ்க்கை கொடுத்தவர் எங்க அண்ணன் திமு திமுக இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில சேர்ந்துகிண்டு இந்த ரெண்டு மூணு பேர் அதிமுக போனாங்க போனவங்க என்ன பண்றாங்க அண்ணன் திட்டணும் திட்டுனா அங்க நாலு காசு கிடைக்கும் ஒரே நாளில் புள்ள போனவன் அத்தனை பேரும் பிரியாணிக்கு சண்டை போட்டுக்காண்டே நாங்க எப்படி சோறு போட்டு நீ பிரியாணிக்கு சண்டை போட்டு என்பிற்குரிய மக்களே ஈரோட்டு மக்கள் இந்த அரசியலை புரிந்து கொண்டு ஒரு ஒரு தமிழன் ஒரே தமிழனுக்காக ஒட்டுமொத்த திராவிட கும்பலம் எதிர்த்து நிற்கிறது பத்து பேர் ஒருத்தனை எதிர்த்தா அந்த பத்து பேர் ஹீரோவா அந்த ஒருத்தன் ஹீரோவா குட்டி தாண்டா படையோடு வரும் சிங்கம் சிங்களாத வரும் இது சிங்கமல்ல வன்னிக்காட்டு புலி தனித்து தான் களமாடும் அந்த புலிக்கு அந்த புலிக்குடி ஏந்திக்கிற அந்த தமிழன் பக்கம் நிற்க வேண்டியது ஒவ்வொரு தமிழருடைய கடமை இது தமிழ் மண் இது தமிழர் மண் அந்த ஈரோட்டு மண்ணிலிருந்து நாங்கள் கேட்குறோம் நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் அது திராவிடத்துக்கான வேட்டாக அமையும் இந்த ஏன் இப்படி கதறான்னா பெரியாரை ஏன் தூக்கி போட்டு சீமான் விதிக்கிறார்னா அவர் திராவிட பித்ரு தமிழ் தேசிய சத்துரு சீமான் பேசுறதை கேட்டு நீ சித்திரு நன்றி வணக்கம் I